கௌதம் வந்துட்டு டிராயிங்கை முடிச்சு கொண்டு வராரு. கொண்டு வந்து கொடுத்தா பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக சூர்யாவுக்கு பிடிக்கிறது இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா உன்னை நம்பி கொடுத்த நானே இந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துட்டு பேசுறாரு. உன் மூஞ்சி மாதிரி இருக்கு போ வந்தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு சூர்யா. உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல கௌதம்க்கு. சைலண்டாக நின்றுட்டே இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா பவித்ராவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும்போது மகாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சரி நான் வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சூர்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க பவித்ரா. பவித்ரா சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதுதான் கரெக்டு, இப்போதைக்கு இருக்கிறதுக்கு அப்ரூவல் வாங்கினா நமக்கு அதுதான் வழி, அவளை வரைய சொன்னால் தான் கரெக்டாக வரைவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. சூர்யாவை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. மகாவும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் கௌதம் செஞ்சு முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா மகா இருந்துட்டு அந்த ஷீட்டே வாங்கி அதிலே மாடிஃபை பண்ணி உடனே கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சூர்யாவும் ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ரூவலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட கொடுத்து ப்ராசஸ்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. இனிமேல் நீயே வரைஞ்சிரு மகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னதான் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பார்த்தீங்கன்னா இல்லை இனிமேல் நீயே வந்து இந்த கம்பெனிக்கு டிசைன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்டே மொத்த ஆர்டரும் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கௌதம் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. கௌதமை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மகாவுக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அத்தை இருந்துட்டு எதனா பேசுவாங்க, நான் தினமும் அடிக்கடி ஆஃபீஸுக்கு வந்தாக்க எதுக்காக போகிற வரேன்னு சொல்லிட்டு அத்தை எதனா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சூர்யா வந்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன், நான் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்க கிட்ட.